வணக்கம் மாணவர்களே, அனைவரும் நலமாக உள்ளீர்களா? சரி, இன்று முதல் நாம் ஒரு புது தலைப்பு பற்றி நாம் பார்க்க உள்ளோம். இதுவரைக்கும் நம்ம வந்து கூட்டல் கணிதம், கழித்தல் மற்றும் பெருக்கல் கணிதங்களை நாம் பார்த்தோம். இன்று முதல் நாம் வகுத்தல் கணிதத்திற்கு செல்ல உள்ளோம். சரி, வகுத்தல் என்றால் என்னவென்று நாம் தொடர்ந்து பார்ப்போம். நீங்கள் தயாரா? மாணவர்களே, இதுதான் வகுத்தல் அடையாளம். சரிங்களா? நடுவுல வந்து பாத்தீங்கன்னா கழித்தல் போல ஒரு நீளமான ஒரு கோடம், மேல ஒரு புள்ளி, கீழே ஒரு புள்ளி. இது வகுத்தல் அடையாளம். முதல் உள்ள அந்த உதாரணத்தை நாம் பார்க்கும் பொழுது, அண்ணன் ஆறு கறிக்கோள் வாங்கி வந்தார். அதை மூன்று தம்பிக்கு சமமாக கொடுக்க எண்ணினார். உதவுங்கள் பார்ப்போம் என்று ஒரு கேள்வி நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? ஓகே, ஆறு கறிக்கோள்கள், அதாவது அந்த வர்ணம் வாங்கிட்டு வந்திருக்கிறாரு. அது வந்து தம் மூன்று தம்பிகளுக்கு சமமாக பிரித்து கொடுக்க போகிறார். ஆக மொத்தம் வந்து ஆறு, அதை மூன்று தம்பிகளுக்கு கொடுக்கிறார். அப்பொழுது ஒருவருக்கு இரண்டு கறிக்கோள்கள் கிடைக்கும். கீழே உள்ள உதாரணம் பாருங்க, பக்கம் எழுபத்தெட்டு. கீழே உள்ள உதாரணத்துல எட்டு மிட்டாய்கள் இரண்டு பேருக்கு சம அளவில் பகிர்ந்து அளித்தார் அப்பா. சரிங்களா? அப்பா எட்டு மிட்டாய்கள் வாங்கி வந்தார், இரண்டு பேருக்கு சமமாக ஆஹ் பகிர்ந்து கொடுக்கிறார். ஒருவருக்கு எத்தனை கிடைக்கும்? ஆக எட்டு எட்டு மிட்டாய்களை இரண்டு குழுக்களாக, அதாவது இரண்டு பேருக்கு அவர் கொடுக்கிறாரு. அப்ப பாத்தீங்கன்னா எட்டு வகுத்தல் இரண்டு, ஆக ஒருவருக்கு நான்கு கிடைக்கும். வகுத்தல் கணிதத்துல மாணவர்கள் ஒன்று புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது வகுத்தல் என்பது மொத்த தொகையை ஒரு சில குழுக்களாக பிரித்து கொடுக்கும் பொழுது அந்த ஒவ்வொரு குழுவிலும் எத்தனை இருக்கும் என்பதுதான் வகுத்தல். சரிங்களா? ஓகே, இப்பொழுது நாம் பார்க்கும் பொழுது பக்கம் எழுபத்தி ஒன்பதுல ஒரு விவசாயி அண்ணன், அவர் மூன்று பூச்செடிகள் வாங்கி வந்தார். அந்த மூன்று பூச்செடிகளையும் அவர் மூன்று குழுக்களாக அவர் பிரிக்கிறார். அதாவது மூன்று மூன்றாக பிரித்து வைக்கிறார். அப்ப ஒரு குழுவில் எத்தனை பூச்செடிகள் இருக்கும் என்று அங்க பார்க்கிறோம். சரிங்களா? ஓகே, அப்ப ஒன்பதை நாம் மூன்று மூன்றாக பிரிக்கும் பொழுது ஒன்பது வகுத்தல் மூன்று, ஒரு குழுவில் மூன்று இருக்கும். அதாவது ஒன்பது என்பது மொத்தம், மூன்று என்பது பெருக்கல் மூன்று, ஒன்பதை மூன்று குழுக்களாக நம்ம பிரிக்கிறோம்ல, அது குழுக்களுடைய எண்ணிக்கை. அடுத்தது கிடைக்கும் விடை வந்து ஒரு குழுவில் எத்தனை இருக்கிறது என்று நாம் பார்க்கிறோம். அதை நாம் அந்த நேர்கோட்டு நேர்கோடு கணித வடிவத்திலும் நாம் செய்யலாம். சரிங்களா? அந்த உதாரணத்தையும் அவர்கள் அங்கு கொடுத்திருக்கிறார்கள். தொடர்ந்து நாம் எண்பத்தி இரண்டாவது பக்கத்தில் உள்ளதை பார்க்கலாம். எண்பத்தி இரண்டாவது பக்கத்தில் உள்ள அந்த உதாரணங்களை நாம் பார்க்கும் பொழுது பன்னிரண்டு கூடைகள் பன்னிரண்டு கூடைகளை நான்கு குழுக்களாக பிரிக்கும் பொழுது ஒரு குழுவில் எத்தனை கூடை இருக்கும் என்று கேட்டிருக்கிறாங்க. ஆக பன்னிரண்டு பெருக்கல் மன்னிக்கவும் வகுத்தல் நான்கு, பன்னிரண்டு வகுத்தல் நான்கு கிடைக்கும் விடை வந்து நீங்க பாத்தீங்கன்னா ஒரு குழுவில் மூன்று. தொடர்ந்து நாம் இன்னொரு உதாரணத்தை நாம் பார்க்கிறோம். ஓகே, என்ன பார்க்கிறோம்னா பதினைந்து கூடைகள் கொடுத்திருக்கிறாங்க. அதை மூன்று குழுக்களாக பிரித்து வைத்திருக்கிறார்கள். ஒரு குழுவுல எத்தனை கூடைகள் இருக்கின்றது, அதுதான் அதனுடைய ஆஹ் புரிந்து கொள்ளுதல். சரிங்களா? பதினைந்து வகுத்தல் மூன்று, பதினைந்து வகுத்தல் மூன்று. ஆசிரியர் வந்து எப்படி எழுதியிருக்கிறேன்னு பாருங்க. ஓகேவா? அந்த கணித வாக்கியம் எப்படி எழுதியிருக்கிறான் எழுதியிருக்கிறேன்னு பாருங்க. பதினைந்து பெருக்கல் மூன்று. அப்போ ஒரு குடை கூடை ஒரு குழுவுல வந்து பாத்தீங்கன்னா ஐந்து கூடைகள் இருக்கும். சரி, இப்பொழுது மாணவர்களுக்கு கேள்விகள் கொடுத்திருக்கிறாங்க. அந்த கேள்விகள் நீங்க எப்படி செய்றீங்கன்னு பார்ப்போம். முதல் கேள்வி, பந்துகளை பதினெட்டு பந்துகளை மூன்று வரிசையில் அடுக்கி வைத்திருக்கிறார்கள். அப்போ ஒரு வரிசைக்கு எத்தனை பந்துகள் இருக்கும்? உங்களால செய்ய முடியுமா? அடுத்து இன்னொரு ஒரு பயிற்சி. இருபத்தி நான்கு பலூன்கள் இருபத்தி நான்கு பலூன்களை ஆறு குழுக்களாக ஆறு கட்டுகளாக கட்டி வைத்திருக்கிறார்கள். இப்போ ஒரு கட்டுல எத்தனை பலூன்கள் இருக்கின்றன? மாணவர்களே, நீங்கள் முயற்சி செய்திருக்கிறீர்கள். உங்கள் விடை சரியாக இருந்தால் பாராட்டுக்கள். பிழையாக இருந்தால் நீங்கள் தொடர்ந்து முயற்சி செய்யுங்கள். இது மிகவும் சுலபமான கணிதம்தான். நன்றாக புரிந்து கொண்டீர்கள் என்றால் வகுத்தல் கணிதத்தை சுலபமாக செய்யலாம்.
இங்கு இரண்டு மாணவர்கள் இருக்கிறார்கள். மொத்தம் எட்டு ஆப்பிள்கள் உள்ளன. இரண்டு பேருக்கு சமமாக கொடுத்தால் ஒரு மாணவருக்கு எத்தனை ஆப்பிள்கள் கிடைத்திருக்கும்? ஆக நீங்க பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியுது, அந்த தட்டுல நான்கு இருக்கிறது. ஓகே, அதெல்லாம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஆனா எழுதும் முறை எழுதும் முறை மிக மிக முக்கியம். எட்டு வகுத்தல் இரண்டு சமம் நான்கு. எட்டு வகுத்தல் இரண்டு சமம் நான்கு. மாணவர்களே, உங்களுக்குன்னு இங்க ஒரு கேள்விகள் கேள்வி ஒன்று கொடுத்திருக்கிறாங்க, செய்து பாருங்க. மாணவர்களே, ஆசிரியர் உங்களுக்கு மூன்று பயிற்சிகள் கொடுத்திருக்கிறேன். தொடர்ந்து அதை நீங்க செய்யுங்க. கேள்விகள் இருந்தா நீங்க ஆசிரியரிடம் தாராளமாக கேட்கலாம். நன்றி மாணவர்களே.